Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது உலகமெங்கும். பொங்கலோ பொங்கல், தி சென்னை சில்க்ஸின் happy Pongal. Let the celebrations begin.
பஜனை மட சந்துக்கு வந்த யோகம், முப்பது லட்சத்தில் உருவான பாதை, குடிமகன்களுக்கு சேர்மனின் கரிசனம். நாங்க இதையா சார் கேட்டோம்? குமுறும் மயிலாடுதுறை மக்கள். மயிலாடுதுறை நகராட்சியின் மிகப்பெரிய பிரச்சனையாக பாதாள சாக்கடை இருந்து வருகிறது. இதற்கு நகராட்சி நிர்வாகம் பாதாள சாக்கடை கழிவுநீர் பாதையை சரிவர தூர்வாராமல் இருப்பது, அதற்காக ஒதுக்கப்பட்ட நிதியை பயன்படுத்தாமல் பல கோடி ஊழல் செய்து வருவது என குற்றம் சாட்டுகின்றனர் விவரம் அறிந்தவர்கள். இதன் காரணமாக மயிலாடுதுறை நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் எங்கு சென்றாலும் கழிவு நீர் தேங்கிய நிலையில் இருப்பதால் அப்பகுதி மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இந்த சூழலில் வடகிழக்கு பருவமழையும் சேர்ந்து கொண்டதால் நகராட்சியின் பெரும்பாலான சாலை பிரச்சனைகளை எல்லாம் மக்கள் பிரதிநிதிகளான நகர்மன்ற உறுப்பினர்கள் நகர்மன்ற கூட்டத்தில் கோரிக்கை வைக்க, நிர்வாகத்துல பணிகளை மேற்கொள்ள பணம் இல்லை என கூறிவிட்டு எளிமையாக கடந்து விடுகிறார் நகர்மன்ற தலைவரான செல்வராஜ் என குமுறுகின்றனர் நகர்மன்ற உறுப்பினர்கள். இந்த நிலையில்தான் மயிலாடுதுறை பேருந்து நிலையம் அருகே பஜனை மடசந்தில் இயங்கி வரும் tasmac கடைக்கு செல்லும் சாலை குண்டும் குழியுமாக இருப்பதால் அதிரடி நடவடிக்கையாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் புதிதாக தார் சாலை போடுவதற்கு முப்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதிலும் குறிப்பாக பொதுமக்களின் கோரிக்கையான பாதாள சாக்கடை பிரச்சினைக்கு தீர்வு ஏற்படுத்தாத நகராட்சி நிர்வாகம் பேருந்து நிலையத்திலிருந்து மதுப்பிரியர்களின் வசதிக்காக சாலை அமைக்க முடிவு எடுத்து நிதி ஒதுக்கியிருப்பதற்கு அப்பகுதி மக்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் மதுபான கடைக்கு வந்து செல்லும் குடிமகன்கள் வசதிக்காக புதிய சாலை அமைக்கும் திட்டத்தை கூட நகர்மன்ற தலைவர் செல்வராஜ் தனக்கு நெருங்கிய வட்டாரத்தைச் சேர்ந்த ரங்கராஜ் என்கின்ற தொழிலதிபரை பதினைந்து லட்சம் ரூபாய் பணம் கட்ட வைத்துள்ளார். மீதி பணம் நகராட்சி நிர்வாகம் சார்பில் ஒதுக்கப்பட்டுள்ளது. இப்படி இருக்கையில் நெடுஞ்சாலைத்துறை பகுதியில் சாலை அமைக்க ஆயிரத்து ஐநூறு மீட்டர் நீளத்திற்கே ரூபாய் முப்பத்தி நான்கு லட்சம் செலவிடும் நிலையில் மதுப்பிரியர்கள் வசதிக்காக அமைக்கப்படும் பத்தில் ஒரு மடங்கு மட்டுமே உள்ள சாலைக்கு ரூபாய் முப்பது லட்சமா என கேள்வி எழுப்புகின்றனர் அப்பகுதி வாசிகள்.
ஒருபுறம் தேவையற்ற இடத்திற்கு சாலை அமைக்கின்றனர் என்பதை தாண்டி பெரிய தொகை முறைகேடு நடைபெற்றுள்ளதாக குமுறுகின்றனர் மயிலாடுதுறை நகர மக்கள். அது மட்டுமல்லாமல் நகரமன்ற தலைவர் செல்வராஜின் மருமகன் சந்தோஷ் என்பவர்தான் இந்த சாலை போடும் ஒப்பந்தக்காரர் என்பது நகரமன்ற உறுப்பினர்களை அதிருப்தி அடைய செய்துள்ளது. எனவே இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் உரிய விசாரணை நடத்த வேண்டும் என்றும் மயிலாடுதுறை பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதையடுத்து பேசிய அப்பகுதி பொதுமக்கள், மயிலாடுதுறை நகராட்சி நகர்மன்ற தலைவர் செல்வராஜ் பொறுப்பேற்றதிலிருந்து நகராட்சி பணிகள் அனைத்தும் கிடப்பில் கிடக்கிறது. பெரும்பாலான பணிகளும் அனைத்தும் அவரின் நெருங்கிய வட்டாரங்களுக்கு தான் டெண்டர் ஒருதலைபட்சமாக வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில்தான் இந்த சாலை அமைக்கும் பணி. எனவே துறை ரீதியான நடவடிக்கையை மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.